கடந்த 2019ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை பிரதமர் narendramodi முன்மொழிந்தார். இந்த திட்டத்தை ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் கடந்த ஆண்டு செப்டம்பரில் உயர்நிலை குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு பல்வேறு கட்ட தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டு கடந்த மார்ச் மாதம் குடியரசுத் தலைவர் Droupadi Murmuவிடம் 18,000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வரையறுக்கப்பட்டது. இந்த மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை கடந்த 12ஆம் தேதி ஒப்புதல் வழங்கியது. இப்படி இருக்க மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மக்களவையில் 16ஆம் தேதி அறிமுகம் செய்வதாக செய்திகள் வெளியானது. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் 16ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவில்லை. 16ஆம் தேதிக்கான நிகழ்ச்சி நிரலில் முன்னதாக இம்மசோதா இடம்பெற்றிருந்த நிலையில் தற்போது திருத்தப்பட்ட நிகழ்ச்சி நிரலில் இடம்பெறவில்லை. அதனால் அடுத்த வாரம் இந்த மசோதா தாக்கல் செய்ய வாய்ப்பிருப்பதாக டெல்லி வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழலில் டெல்லியில் தனியார் ஊடகம் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பங்கேற்றார். அந்த நிகழ்வில் பல்வேறு முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர். ஹிந்தி நடிகர் Varun Dhawanும் பங்கேற்றார். அப்பொழுது Varun Dhawan ராமாயணம் காவியத்தை தொடர்புபடுத்தி ஒரு சந்தேக கேள்வியை amitshahவை நோக்கி கேட்டார். அது ராமன், ராவணன் ஆகியோருக்கு இடையிலான மிகப்பெரிய வித்தியாசம் என்ன என்பதுதான். இந்த கேள்விக்கு பதிலை எதிர்பார்த்து அரங்கமே amitshahவை நோக்கி காத்திருந்தது. ஆர்வத்துடன் amitshah பதிலளித்ததாவது: சிலர் தங்களது விருப்பங்களை தங்களின் கடமைகளை கொண்டு தீர்மானிக்கிறார்கள். சிலர் தங்களது கடமைகளை அவர்களின் விருப்பங்களை கொண்டு முடிவு செய்கிறார்கள். இதுதான் ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். ராமரின் வாழ்க்கை அவரது தர்மத்தை அடிப்படையாக கொண்டது. அதே நேரத்தில் ராவணன் தன்னுடைய சொந்த கொள்கைகள் மற்றும் எண்ணங்களின்படி தனது கடமைகளை மாற்ற முயன்றார் என்று ஆன்மீக பெரியவர்கள் போல் ஞானம் கொண்ட தெளிந்த பதிலை வழங்கினார். இதை கேட்டு Varun Dhawan, நீங்கள் ஆணவத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ராவணன் தனது அறிவை பற்றி கர்வத்துடன் இருந்தான். அதே சமயம் ராமன் ஆணவத்தை பற்றி அறிந்திருந்தான் என்று கூறினார். அதற்கு இதுவும் தர்மத்தின் வரையறைக்குள் தான் வருகிறது என்று amitshah பதில் கொடுத்தார். amitshahவின் இந்த விளக்கங்களை கேட்டு வியந்த Varun Dhawan, அரசியலில் மக்கள் அவரை CHANAKYAA என்று அழைக்கிறார்கள். ஆனால் தேசத்திற்கு தன்னலமின்றி சேவை செய்யும் அவரை நம் நாட்டின் ஸ்ரீ ஹனுமான் என்று அழைக்க விரும்புகிறேன். நடிகர்களால் கூட வசனங்களை இவ்வளவு தெளிவுடன் மனப்பாடம் செய்து பேச முடியாது என பாராட்டினார். இந்த உலகம் amitshahவை அரசியல் வியூகம் அமைக்கும் CHANAKYAA மற்றும் சமரசமில்லாத அதிரடிக்கு பெயர் போகும் உள்துறை அமைச்சர் என்ற அந்தஸ்தில் மட்டுமே பார்த்து வந்த இடத்தில் தற்போது அவரின் ஆன்மீக ஞானம் குறித்து இந்த நிகழ்வின் மூலம் முதன்முறையாக அறிய முடிகிறது. அதனால் இந்த காணொலி இந்தியா முழுவதும் வைரலாகி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.